Praise the Lord. யோவான் நற்செய்தி அதிகாரம் எட்டு இறைவார்த்தை முப்பத்தி ஒன்று. என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாய் இருப்பீர்கள், உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள், உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்றார். நேற்றும் இன்றும் இன்றும் மாறாத அன்பின் பரலோக தகப்பனே அப்பா, கடந்த நாட்கள் முழுவதும் எங்களை பாதுகாத்து புதிய நாளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. அந்த இரவு பொழுது உம்மை நோக்கி செபிக்க எங்கள் பெயர் சொல்லி அழைத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா ஸ்துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஆராதிக்கிறோம் அப்பா. நியாயாதிபதியே உம்மை ஆராதிக்கிறோம், என்னை விடுவிப்போரே உம்மை ஆராதிக்கிறோம், உமது கிருபையின்படி எங்களுக்கு இறங்குபவரே உம்மை ஆராதிக்கிறோம், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தருகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம், எங்கள் ஜெபத்தை கேட்டவரே உம்மை ஆராதிக்கிறோம், எங்களுக்கு செவி கொடுத்தவரே உம்மை ஆராதிக்கிறோம், எங்களுக்கு இறங்குபவரே உம்மை ஆராதிக்கிறோம், உன்னத தேவனே உம்மை ஆராதிக்கிறோம், உயர்ந்த அடைக்கலத்தில் எங்களை வைப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம், என் பெலனே உம்மை ஆராதிக்கிறோம், என் கே கோட்டையே உம்மை ஆராதிக்கிறோம், எனக்கு அடைக்கலமே உம்மை ஆராதிக்கிறோம், என் கண்மலையானவரே உம்மை ஆராதிக்கிறோம், உமது வலகரத்தினால் ரட்சிப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் எங்களை மாற்றினவரே உம்மை ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் தகப்பனே. இன்று கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தகப்பனே, என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாய் இருப்பீர்கள் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. அப்பா, உம்முடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இருபுறமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான வார்த்தைகளப்பா. அந்த வார்த்தைகளை நாங்கள் கடைபிடித்து வந்தால் மட்டும் உம்முடைய சீடர்களாய் நாங்கள் இருக்க முடியும் என்ற இறை வார்த்தை கொடுத்திருக்கிறீங்கப்பா. உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள், உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆம் தகப்பனே, உண்மை எங்களுக்கு நிச்சயமாக ஒரு நாள் விடுதலை அளிக்கும் என்ற நம்பிக்கையோடு கூட இந்த இரவு பொழுதுமை நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, கடந்த மாதம் முழுவதும் எங்களை அற்புதமாக வழிநடத்தின ஆண்டவரே. அப்பா, நாங்கள் இன்னும் சிறிது நாட்களில் அப்பா அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதிய வருடத்தை நாங்கள் காண இருக்கிறோம் ஆண்டவரே. கடந்த வருடம் முழுவதும் எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து கொண்டே இருக்கிறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா, நலமானது எங்களுக்கு செய்ய யார் உளாளர் கேட்பார். ஆண்டவரே, முகத்தின் எங்கள் மீது வீச செய்து உம்முடைய சீடர்களாகவும் உம்முடைய பிள்ளைகளாகவும் உம்முடைய மகனாகவும் மகளாகவும் இந்த நாளில் இந்த இரவு பொழுது எங்களை ஏற்றுக்கொள்ளுங்க ஆண்டவரே. ஆம் தகப்பனே, உம்முடைய உம்முடைய நாய் இரண்டாம் வருகைக்காக நாங்கள் ஆயத்தமாய் காத்திருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகளை கேட்டு அதை கடைபிடிக்கிற பிள்ளைகளாக எங்கள் உள்ளத்துல தூய ஆவியானவரை இந்த இரவு பொழுது நீங்கள் தாங்க ஆண்டவரே. அப்பா, வார்த்தை தான் தகப்பனே எங்களுக்கு வாழ்வளிக்கும் என்று அப்பா இந்த நாளில் கூட நாங்கள் முழுமையாய் உணர்ந்து வாழணும் ஆண்டவரே. அந்த தெளிந்த அறிவையும் புத்தியை கொடுங்க ஆண்டவரே.
நாங்கள் உண்மையை அறிந்திருக்கணும் ஆண்டவரே. நீர் ஒருவரே கடவுள், நீர் ஒருவரே இரட்சகர், நீர் ஒருவரே மீட்பர் என்ற உண்மையை நாங்கள் அறிந்து வாழும்போது மட்டும்தான் தகப்பனே எங்களுக்கு விடுதலை உண்டு, எல்லா விதமான ஆசீர்வாதமும் எங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. இந்த இரவு பொழுது ஆண்டவரே உனக்கு செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. ஆசீர்வாதத்தின் மழையை இந்த நாளில் பொடிங்கப்பா. தூய ஆவின் கனிகளை கொடுங்கப்பா. அன்பு, சமாதானம், பொறுமை, அமைதி, தாழ்ச்சி, தன்னடக்கம் அப்பா, கற்பு நெறி அப்பா, எல்லாவற்றையும் இந்த நாளில் நீங்கள் தரப்போவதற்காய் உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறப்பா. விடுகின்ற பொழுது ஆண்டவரே நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை தாங்க ஆண்டவரே. அப்படியே செய்ய போவதற்காய் நன்றி அப்பா. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமேன்.